தாத்தா என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? தூங்கிட்டு இருந்த என்ன இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கீங்க?
படவா ராஸ்கோல், பண்ணதெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணாலும் கேள்வியை கேக்குற.
தாத்தா நான் செவனேன்னு தூங்கிட்டு தானே இருந்தேன். இப்படி தர தர தரன்னு ஈத்துட்டு வந்து மரத்தோட மரமா கட்டி போட்டு வச்சுக்கிறீங்களே.
எப்பட ஊர்ல இருந்து கிளம்புனீங்க?
அது வந்து தாத்தா.
எதுவும் பேசாத. நைட்டு எப்போ வந்தீங்க வீட்டுக்கு? நைட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம புள்ளைய இப்படி வைக்கோல் மேல படுக்க வச்சுக்கிறியே, தேவலாமா?
இல்ல தாத்தா, நான் எதுவும் பண்ணல.
பேசாத. வரணும் ஒரு வார்த்தை சொல்லல. இப்படி சொல்லாம கொள்ளாம கூட்டிட்டு வந்துட்டு புள்ளைய எப்படி கஷ்டப்பட வச்சிருக்கிய பாரு. புள்ள இப்படி அசதியா தூங்கிட்டு இருக்கான்னு.
ஆமா அசதியா தூங்குறானா? நைட்டுல என்ன போட்டு பட படுத்தி எடுத்துட்டு நல்லா நிம்மதியா தூங்குறான்.
படவா ராஸ்கோல், இவ்வளவு பேசுறானே எதனா பதில் சொல்றானா பாரு. செக்கு மாடு கணக்கா நின்னுட்டு இருக்குத்த.
அதான் தாத்தா நான் சொல்ல வந்தா நீங்க தானே பேசதான்னு சொல்றீங்க, அப்புறம் நான் எப்படி சொல்ல?
டேய் வினோ, என்ன தாத்தா கிட்ட எது எது பேசிட்டு இருக்க? வாய மூடு.
ஆத்தாம்மா நீயம்மா உன் புள்ளிய அங்க கட்டி போட்டு வச்சிருக்காங்க, நீ என்னன்னா அவனுக்கு ஃபேன் காத்து கொடுத்துட்டு இருக்க.
ஐயோ பாவுண்டா புள்ள, நைட்லாம் சரியா தூங்கல போல. எப்படி அடிச்சு போட்ட மாதிரி தூங்குறான் பாரு. அதான் வேக்காடா இருக்குதுல்ல, அதான் ஃபேன் காத்து கொடுத்துட்டு இருக்க.
பண்ணதெல்லாம் பண்ணிட்டு எப்படி தூங்குறான் பாரு. எல்லாம் பண்ணது அவன், ஆனா நீங்க எல்லாரும் சேர்த்து என்ன கட்டி போட்டு வச்சிருக்கீங்க?
பண்ணதெல்லாம் நீ பண்ணிட்டு பாவம் அந்த பச்சை மண்ணு மேல பழிய போடுற பாருடா எப்படி இருக்குது. பால் வடிகிற முகத்தை பார்த்து உனக்கு இப்படி பொய் சொல்ல தோணுமா?
யாரு இவன்? பச்சை மண்ணு விஷ கிருமி என்ன கோத்துட்டுட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி எப்படி படுத்துருக்குத பாரு. இங்க பாருங்க தாத்தா, நான் நைட்டே உள்ள போகலாம் தான் சொன்னேன், அவன் தான் கேட்கல.
வாய மூடு படவா, புள்ளையே அசதியா தூங்கிட்டு இருக்கான். நீ கத்துற கத்துற புள்ள எழுந்துருவான் போல.
அவன் புள்ளனா அப்ப நான் யாரு? பிச்சடியா? நான் ஒன்னும் தூங்கிட்டு தான் இருந்தேன், என்ன மட்டும் காலை பிடிச்சி இழுத்துட்டு வந்தீங்களே.
அப்பா விடுங்கப்பா, அவங்கிட்ட பேசிட்டு. அறிவு கிட்ட மாடு பண்ணதெல்லாம் பண்ணிட்டு எப்படி நிக்கத்த பாரு, மலை மாடு மாதிரி.
ஆத்தா, என்ன பெத்த ஆத்தாவா இது? உன் புள்ளிய அங்க கட்டி போட்டு வச்சிருக்காங்க, அத பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம.
அதான்ப்பா நான் அப்பயே சொன்னேன், இவன் பிறந்தப்பே ஒரு கால் கிலோ தவிடுக்கு வித்தலான்னு. நீங்க தான் கேட்கல. இப்ப பாருங்க என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்கானு.
ஆத்தா என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டியே, பெத்த தாயா நீ? சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிடுச்சே எங்க முறையிடது? பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்கு தான் என்ன வச்சு மரத்துல கட்டி புட்டா.
வாய மூடு பண்ணி, நீ கத்திர கத்திர புள்ள இழந்துக்கும் போல.
ஆத்தா, நீ சொன்ன ஒவ்வொரு சொல்லும் என் நெஞ்சில ஈட்டியா குத்துது ஆத்தா, குத்துது. புள்ள புள்ளன்னு ஆயிரம் வாட்டி சொல்றியே, அப்ப நான் யாரு? தென்னை புள்ளையா?
ஐயோ, ஃபேன் கத்து போட்டும் மாப்பிளைக்கு இப்படி வேர்க்குதே, இப்ப என்ன பண்றது? யோ இடியமான்,
இங்க உன் புள்ள கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அத பத்தி கவலைப்படாம அவனுக்கு வேர்க்குதான். இத நான் எங்க போய் சொல்லுவேன்? பெத்த மனோ நஞ்சி நஞ்சி, பிள்ளை மனோ பிஞ்சு பிஞ்சு. இதோ வந்துட்டேன், சொல்லுங்க போன், சொல்லுங்க.
யோ இடியமான், இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க?
இல்லைங்க போன், நீங்க கூப்பிடுறப்ப நான் கக்கூஸ்ல இருந்தேன், அதான் நீங்க கூப்பிட்டதும் ஓடி வந்துட்டேன். சொல்ல போனா எதுவும் பண்ண கூட இல்லை, பாத்துக்கோங்க. சொல்லுங்க போன், சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க? நான் கக்கூசு போறத வீட்டான கூட வந்திருக்கேன், சொல்லுங்க சொல்லுங்க.
அது ஒண்ணு இல்ல இடியமான், ஃபேன் கத்து கொடுத்து மாப்பிளைக்கு ரொம்ப வேர்த்துட்டு இருக்கு. அதான் நீங்க என்ன பண்றீங்க, ரூம்குள்ள போயிட்டு ஏசி கழட்டி எடுத்துட்டு வந்துருங்க. புள்ளையா அசதியா தூங்கிட்டு இருக்கான், ஏசி கத்து போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் குளு குளுன்னு தூங்கட்டும்.
எது வெட்ட வெளியில ஏசி காத்தா? அட பைத்தியம் பிடிச்ச மம்மி. சரிங்க போன், நீங்க சொல்லிட்டா மறு பேச்சு உண்டா என்ன? இதோ போயிட்டு இதோ வந்துடுறேன். யோ தகப்பா, உன் பொண்டடி தான் அறிவு இல்லாம பேசிட்டு இருக்காங்கண்ணா, நீயும் ஐயா. மைசன், எப்போ வந்தீங்க? What happen? என்ன ஆச்சு? ஆ, உங்க அப்பா தான் ஆச்சு. யோ என்ன பாரியா, இந்த குடும்பமே சேர்ந்து என்ன பண்ணி வச்சிருக்கனு. மைசன், எப்போ ஃபாரின் இருந்து வந்தீங்க? ஒரு வார்த்தை கூட தகப்பன்ட்ட சொல்லவே இல்லையே. சரி, நான் கேட்டதை கொண்டு வந்தியா? யோ தகப்பா, அப்பன்னு பாக்குற, இல்லைன்னா அசிங்க அசிங்கமா பேசி விட்டுருவ. நான் எந்த நிலைமையில இருக்கேன், உமக்கு என்னன்னா?
மகனே கூல், மகனே கூல். எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகுறீங்க? Cool baby. யோ தகப்பா, நான் இருக்கிற நிலைமைய பார்த்துட்டு எப்படியா கூலா இருக்க முடியும்? என்னையா பொண்டாட்டி வளர்த்து வச்சிருக்க? தாயாயா தாயான்னு கேக்குறேன், பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம அரை கிலோ தவிட்டுக்கு என்ன விற்க பாத்திருக்காயா உன் பொண்டாட்டி? ஆமா சார், என்கிட்டயும் உன் மம்மி இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணாங்க. நானும் அரை கிலோக்கெல்லாம் வேண்டாம், ஒரு பத்து கிலோக்கா வித்துடலான்னு சொன்னேன். எது? அட பாவிங்கள, அப்ப என்ன போனா போதும் தான் வளர்த்துருக்கீங்க, அதை அப்படி கட்டி போட்டு என்ன கொடுமைப்படுத்துறீங்க அப்படித்தானா? யோ தகப்பா.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
அப்படிதான் மகனே, நீ பிறந்தப்பவே உன்னோட ஃபியூச்சர் என் கண்ணு முன்னாடி ஓடிட்டு இருந்தது. நீ அச்சியாசுரா என்ன மாதிரி வேற பிறந்துட்டியா? என் லைஃப் மாதிரியே உனக்கு அமைஞ்சிருமோன்னு நான் பயந்துட்டேன் மகனே. அதான் உன்னை வேற யாருக்குன்னா தத்து கொடுத்துட்டா அங்கேயாவது நீ நிம்மதியா இருப்பான்னு நினைச்ச மகனே. மித்தபடி வேற எதுவும் இல்லை. மைசன் வெரி சாரி மகனே. யோ குடும்பமாயா இது? குடும்பமானு கேக்குற கொலகார கோண்டையா? இந்த கிழவி குறுக்கெல்லாம் வலிக்குது, படி ஏற முடியலன்னு சொல்லும். ஆனா இப்போ பைக்கோல் மேல ஏறி உட்காந்துட்டு இருக்கு. இந்த லூசு கிழவன் பண்ணதான அவன் நான் பண்ண மாதிரி என்ன மரத்துல போட்டு கட்டி வச்சிருக்கான். இந்த ஆத்தக்காரி என்னன்னா பெத்த மகனை பார்க்காம அவனை தூக்கி வச்சுட்டு கொஞ்சிட்டு இருக்கு. இந்த சித்திக்காரி என்னென்னமோ கிளாஸ்ல வச்சிருக்கு. ஆனா இந்த மகனேன்னு ஒரு கிளாஸ் எடுத்துட்டு வந்து தரல தகப்பனே. என்ன குடும்பம்யா இது? மைசன், பொறுமை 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 காக்க வேண்டும். நிதானமாக பேச வேண்டும். இல்லை என்றால் இங்கு சோறு கிடைக்காது. ஐயோ தகப்பா, ஓடி போயிடு, இல்லைன்னா தென்னை மட்டை பிடிங்க மண்டை மேல கடாசிடுவேன். இங்க உயிரை வச்சு ஊசலாடிட்டு இருக்காங்க. உமக்கு என்னன்னா சோறு முக்கியமையா? மைசன், ஃபர்ஸ்ட் நிதானமா இருங்க. உங்க கால் தரையில படல. ஃபர்ஸ்ட் நில்லுங்க, அப்புறம் வந்து பேசுங்க. ஏன்னா சோறு ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்புறம் போற போக்குல சோத்துல விஷத்தை கலந்து விட்டுருவாங்க, பாத்துக்கோங்க. ஐயோ தகப்பா, உன் புள்ளைய வச்சு இங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நீர் என்னன்னா சோறு சோறுன்னு சாவரி ஐயா. சோத்துக்கு செத்தவனே, ஒழுங்கா ஓடி போயிடு. கட்டை மட்டும் அவுத்தாங்க உன் மண்டியை ரெண்டா பொளந்துருவேன்.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விடு. நான்.
யோ இடியமான், அங்க என்னையா வெட்டியா பேசிட்டு இருக்கேரே? நான் என்ன சொன்னேன்?
ஆ இல்ல பொன், my son docking, ஏதோ ஓடி போயிட்டு கம்மிங்.
போயா.
ஆ okay okay phone you cool. யோ தகப்பா, உன் இங்கிலீஷ்ல பெனாயில ஊத்த. சித்தி.
என்னப்பா?
அது என்னது சித்தி, உங்க கையில கிளாஸ் கிளாஸா என்னென்னமோ வச்சிருக்கீங்க. எனக்கு தொண்டெல்லாம் வறண்டு போகுது, ஒரு கிளாஸ் குடுக்கலாமே.
ஐயோ இதெல்லாம் உனக்கு இல்ல, மாப்பிளைக்கு. பாவம் மாப்பிள்ளை தம்பி இப்படி டயர்டா தூங்குறாங்க. மாப்பிள்ளை என்ன குடிப்பாருன்னு தெரியல, அதான் லெமன் டீ, அப்புறம் என்னது கிரீன் டீ, காஃபி, பூஸ்ட், வேற என்ன இருக்கு, இன்னும் நான் என்னென்னமோ வச்சிருக்கேன்.
இத்தனை கிளாஸ் வச்சிருக்கீங்களே சித்தி, எனக்கு ஒரு கிளாஸ் குடுக்கலாம்ல?
ஆஹா அதெல்லாம் முடியாது. மாப்பிள்ளை தம்பி என்ன குடிப்பாருன்னு தெரியாதல்ல, அவர் குடிச்சிட்டு மீதி வேணா நீ குடிச்சுக்கோ.
இந்த சித்திக்கார் என்னன்னா எனக்கு கொடுக்க மாட்டாராமா, அவனுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்களாம். இரு வரேன் சித்தி.
அதான் சொல்லிட்டு வேணும், உனக்கு இல்லனே.
நீங்களே கொடுத்தா எனக்கு வேண்டாம் சித்தி. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, ரூபன் இது எதுவும் குடிக்க மாட்டான், அவன் குடிக்கிறதே வேற. அதை நீங்க கொண்டு வரலையே.
ஆ அப்படியா? என்னன்னு சொல்லு வேணும், ஓடி போயிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
அது வந்து சித்தி, அவன் பீர் தான் குடிப்பான், நீங்க பீர் எடுத்துட்டு வரலையே. ஐயோ, இந்த கிழமைய அப்படி மறைக்கிறாரு.
வாணி, பாத்தியா உன் புள்ளைய இந்த பழக்கத்தை வேற கத்துட்டு வந்திருக்கான். குடிக்கிற கம்யூனிட்டி.
நான் தான் சொல்லிட்டேன்லப்பா, அவன் எனக்கு பிள்ளை இல்ல, நான் அவனுக்கு அம்மாவும் இல்ல.
ஆத்தா தாயே, என்ன பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டா? என்ன பார்த்து எப்படி தாயே உனக்கு இப்படி ஒரு வார்த்தை சொல்ல தோணுச்சு? அம்மா அம்மா நீ எங்க அம்மா, ஒன்ன விட்டா எனக்கு ஆறு அம்மா.
வாய மூடு மாடே, இப்ப நான் ஒன்னு விட்டேன்னா தலை திரும்பிக்கும். தூங்கிட்டு இருக்க புள்ளிய இப்படி கத்தி கத்தி எழுப்பி விட்டுற போலியே.
தாய் கிழவி, என்ன புள்ள இல்லைன்னு சொல்லிட்டல? என் மீது எப்போது தெரிஞ்சிருந்தாலே கற்பத்தில் நானே கலைஞ்சிருப்பேனே.
நானும் அந்த ஐடியால தான் இருந்தேன், ஆனா நீ தப்பிச்சிட்ட.
எது இப்பயும் ஒண்ணும் இல்ல, ஒரு லிட்டர் பால் டால் வாங்கி என் வாயில ஊத்தி விட்டுருங்க, ஒரேடியா போய் சேர்ந்துல. இந்த கிழவி என்னன்னா இங்க நடக்கிறதுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி அவனே பாத்துட்டு இருக்கு. பாட்டி பாட்டி, உன் பேரை நாங்க போட்டு படம் படுத்தி எடுக்கிறாங்களே, என்ன எதுன்னு ஒரு வார்த்தை நீ கேக்குறியா? என்ன பேசுறது எது காதுல வாங்காத மாதிரி இருக்கு? ஒருவேளை காது டமாரமா போச்சோ? ஏ கிழவி, தாய் கிழவி, உங்க ஆத்தாக்கு என்ன காது டமாரமா போச்சோ? நான் கூப்பிடுறது எதுவும் காதுல வாங்காத மாதிரி இருக்காங்க.
இலே எடுபட்ட பையிலே, என்னடா உனக்கு? நானே என் பேராண்டி அழகா ரசிச்சுட்டு வரேன், இவன் ஒருத்தன் நொய்யு நொய்யுனண்டு.
கிழவி, காது கேட்டுதான் கேட்காத மாதிரி இருந்தா அழகு ரசிச்சுட்டு வரியா? அது எங்க இருக்கு?
ஆமாமா, என்ன அழகு, கருப்பு மாதிரி அப்படி தக்க தக்க தக்கன்னு மின்றானே.
தாய் கிழவி, உனக்கு என்ன கண்ணு குருடா போச்சோ? நல்லா கண்ணை விளக்கிட்டு பாரு, கருப்பு வயிறு மாதிரி இருக்க மாட்டான், கரிய போன கறிக்கட்டு மாதிரி இருப்பான். ஐயோ, ஆ ஒன்னு அந்த லூசு கிழ வேற இப்படி முறைச்சிட்டு இருக்காரு.
ஒண்ணு இல்ல ராசா, ஒண்ணு இல்ல, நீ தூங்கு தூங்குடா தூங்கு கண்ணு. இந்த படுபாவிதான் கத்தி கத்தி புள்ளை எழுப்பி போடுறான்.
கிழவி குடும்பமா சேர்ந்து என்னவ பங்கம் பண்றீங்க? ஆமா, இவன் பச்சை குழந்தை தாளாட்டு படங்க ஊஞ்சல்ல போட்டு. சித்தி, நீ என்ன பண்ற? போய் பால் புட்டியில பால் ஊத்தி எடுத்துட்டு வந்து ஊட்டி விடு. எல்லாம் அறவை கடை தான் தெரியுது, லூசு குடும்பம். டேய் மாமா, ஆ எங்க இருக்கா பாட்டி?
பேராண்டி எப்படியா இருக்க?
அடு நாசமா போறவனே, உன்னால என்னை கட்டி வச்சு காலையில சித்திரவதை செய்யறாங்கடா. நீ என்னன்னா ஆறு அமர தூங்கி எழுந்து எங்க இருக்குன்னு கேக்குற? பாட்டி நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி பாட்டி இருக்கீங்க? தாத்தா எங்க?
பேராண்டி எப்படி ராசா இருக்க?
தாத்தா நீங்க எங்கதான் இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் தாத்தா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருயா, எழுந்துரு எழுந்துரு.
பாட்டி நீங்களே என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருயா என் ராசா. என் கண்ணே பட்டுன்னு போல. இவன் காலடி மண்ணை எடுத்து ஃபர்ஸ்ட் உனக்கு சுத்தி போடணும். இவன் கண்ணு தான் உன் மேல ஃபுல்லா இருக்கு.
கிழவிக்கு கொழுப்பு பத்தியா? ஏன் கலடி மணி எடுத்து சுத்தி பண்ணுமா? கிழவி சுத்தி வச்சு உன் மண்டியை உடைச்சிடறா வா.
ரூபன் மாப்பிள எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எம்புட்டு நாளாகுது.
ஆ நல்லா இருக்காத்த, நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன மாப்பிள, நான் நல்லா இருக்கேன், நீங்களே பாருங்க.
ஆமாத்த, முன்னத்துக்கு ரொம்ப இளமையா இருக்கீங்களே, கண்ணெல்லாம் புசு புசுன்னு ரோஸ் மாதிரி அழகா இருக்கீங்க அத்த. ஆமா, என்ன சோப்பு யூஸ் பண்றீங்க?
ஆ அப்படியே மாப்பிள, ரொம்ப அழகா இருக்கணும்.
ஆமாத்த, உங்களை பார்த்தா வினோக்கு அம்மா மாதிரி தெரியல, வினோக்கு அக்கா மாதிரி இருக்கீங்க.
ஆ அச்சச்சோ போங்க மாப்பிள, எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமா வருது. மாப்பிள அப்ப நானு
அத்த நீங்களா? வினோக்கு தங்கச்சி மாதிரி இருக்கீங்க அத்த. ஐயோ, என்ன இம்புட்டு அழகா இருக்கீங்க, ரொம்ப எங்க இருக்கீங்க அத்த.
வினோக்கு தங்கச்சி மாதிரியா? ஐயோ
அட மழை குறைங்க, உன் உருட்டுக்கு ஒரு அளவே இல்லையாடா. நாற்பது வயசு கிழவி உனக்கு, எனக்கு அக்கா தங்கச்சி மாதிரி தெரியலாடா. அப்ப எனக்கு என்ன எண்பது வயசு ஆகுதோ? டேய் எரும மாடு, இப்படி சொல்லலாம் வினோக்கு பொண்ணு மாதிரி இருக்கீங்கன்னு. மாமா என்னங்க மாமா பண்றீங்க? அட பாவி, டே மாமா டே மாமான்னு கூப்பிடுவான். இப்ப பாத்தியா அவன் பேச்செல்லாம் மாறி போயிடுச்சு. அது ஒண்ணும் இல்லைங்க மாப்பிள்ள, எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன். வெயிட் தூக்கணும், இங்க வெயிட்டா எந்த பொருளும் இல்லையா, அதான் தென்னை மரத்தையே தூக்க ட்ரை பண்றேன்.
ஓ அப்படிங்களா மாமா? சரிங்க மாமா, நீங்க தூக்குங்க.
பேராண்டி, வெட்டி பையனுக்கிட்ட உனக்கு என்ன பேச்சு? வா நம்ம உள்ள போகலாம்.
ஆமா, நான் வெட்டி பையன். உங்க பேராண்டி பெரிய கலெக்டர், அவருக்கு ஆயிரம் வேலை இருக்கும், போய் கையெழுத்து போடணும்ல. தாத்தா மாமா.
அவன் கிடக்குறான் பொசக்கட்ட பையன், இங்கே கிடக்கட்டும். ராத்திரி ஃபுல்லா என் பேராண்டிய கொசு கடியில விட்டுருக்கானே. பேராண்டி ரொம்ப கொசு கடிச்சிருச்சோ?
ஆ ஆமா பாட்டி.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த எடுபட்ட பையன் தான்.
இக்கிழவி உன் வாயை தச்சுருவான் பாத்துக்கோ. அவனை மட்டும் தான் கொசு கடிச்சது, எனக்கு என்ன கொசு முத்தம் கொடுத்துட்டு போச்சா?
அவன் கிடக்குற லூசு. நீ வாரச நம்ம போகலாம்.
வா பேராண்டி, உள்ள போகலாம்.
தாத்தா மாமா.
அவன் பண்ண வேலைக்கு இன்னைக்கு ஃபுல்லா இதான் அவனுக்கு தண்டனை. வந்ததை வீட்டுக்குள்ள வராம பைக்கோட மேல படுக்கலாம்னு ஐடியா கொடுத்தது அவன் தானே?
ஐயோ இல்ல தாத்தா, மாமா வீட்டுக்குள்ள போலன்னு தான் சொன்னாரு. நான் தான் உங்களை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொன்னேன்.
அப்படியே ராசா, நீதான் சொன்னியோ? இருந்தாலும் சின்ன பையன் கண்ணு, அவனுக்கு தான் கழுத வயசாகுதே, அவனுக்கு தெரியல வெளியெல்லாம் படுக்க கூடாது, உள்ளே போகலான்னு. தடி மாட்டு பயிர்.
என்ன கொடும்டா இது, எனக்கு கழுத வயசு, அவன் சின்ன புள்ளையா? அவனுக்கு ஒரு நாளைக்கு முன்ன பிறந்துட்டானா அதான் எனக்கு கழுத வயசு ஆகுதான். அவன் ஒரு நாளைக்கு பின்ன பிறந்துட்டானா அதனால அவன் சின்ன புள்ளையான். பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு?
சரி நீ வாராசா உள்ள போகலாம்.
ம் சரி பாட்டி, நீங்க போங்க, நான் வரேன்.
என் பேரண்டியெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இப்பதான் சந்தோஷமா இருக்கு. வீட்டுக்கே ஒரு களை வந்த மாதிரி இருக்கு.
<laughs> இப்பதான் சந்தோஷமா இருக்கா? அந்த சந்தோஷத்தை அடியோட அழிக்க தான் நான் வந்திருக்கேன். இனி இந்த வீட்டில் எப்படி சந்தோஷம் இருக்குன்னு பார்க்குறேன். நான் கால் எடுத்து வச்ச நேரம் இந்த வீட்டில் நிம்மதின்றது இருக்காது. இப்போதான் நான் வந்திருக்கேன். இனிமேல் தான் என் ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. உங்களை யாரையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டேன்.